Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுற ரெசிபி சேவரி டாட் பீஸா தான். இது ஈஸியாக செஞ்சிரோம். மேலும் அதே மாதிரி தான் கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிறண்டாலும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்கிறண்டாலும் இது ஒரு பர்ஃபெக்டான ரெசிபின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த டாட் பீஸாக்கு கிழங்கு, மற்றது கேரட், கேப்சிகம், சிக்கன் இதெல்லாம் போட்டு செய்கிறதை சுட்டி நல்லா ஹெல்த்தியாகவும் மீக்கும் கிட்ஸுக்கு கொடுக்குற நேரம். அதே மாதிரி இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி மீக்கிறேன். இப்படி டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்களும் நல்லா விரும்பி தின்னுவாங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு நான் இதுக்கு கறியை தான் செஞ்சு எடுத்தேன். அந்த கறியை செஞ்சு எடுக்கிறதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் இப்படி பாக்ஸ் பாக்ஸாக வெட்டி எடுத்தேன். இதில் பாருங்கள், கேரட்டும் பாக்ஸ் பாக்ஸாக தான் வெட்டி எடுத்தேன். அதே மாதிரி தான் கெப்சிகமும் சின்ன சின்ன பாக்ஸாக வெட்டி எடுத்துக்கொண்டேன். மற்றது வந்து இது வந்து அவிச்ச கோழி தான், உப்பு மஞ்சள் போட்டு அவிச்ச கோழி, அதையும் சின்ன சின்ன துண்டாக பாக்ஸாக வெட்டி எடுத்துக்கொள்ளணும். இந்த கறியை செய்கிறதுக்கு இந்த 4 இன்க்ரீடியன்ட்ஸும் தான் நான் எடுத்துக்கொண்டேன். இப்போ இந்த கறியை செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி ஆயில் ஆட் பண்ணி, ஆயில் கொஞ்சம் சூடாவினதுமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை போட்டு அதில் பச்சை வாசம் போக காட்டியும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கொள்ளணும். இப்போ அந்த ஜிஞ்சர் கார்லிக் கொஞ்சம் ஃப்ரை ஆகி வர நேரம் நான் வந்து கட் பண்ணி வச்ச வெங்காயம், கேரட், மற்றது கேப்சிகம், சிக்கன் அது எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா இதிலேயே வதக்கி எடுத்துக்கொள்ளணும். இப்போ நான் இதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணி கொண்டேன். கோழி அவிக்கிற நேரமும் நான் உப்பு போட்டு அவிச்சதால் நான் வந்து கணக்காகத்தான் உப்பு ஆட் பண்ணினேன். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுற நேரம் இந்த கறிக்கு வந்து உப்பு போடுறேன்டா கணக்காக போட்டுக்கோங்க. அதோடு வந்து நான் ஒரு டீஸ்பூன் மாதிரி பிளாக் பெப்பரும் ஆட் பண்ணினேன். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். ஒரு 2-3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணினா போதும். ஏண்டா இது வந்து ஏற்கனவே வேக வச்ச கோழி தான். மற்றது வந்து இதை வந்து நாங்கள் பேக் பண்ணியும் எடுக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து கேரட்டும் வெங்காயமும் கெப்சிகமும் அரை வேவலாக இருந்தால் போதும். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் பேக் பண்ணி எடுக்க போக்கலையும் நல்லா இருக்கும். அவ்வளவு தான். இப்போ இந்த டார்ட் பீஸாக்கு செஞ்ச கறியும் ரெடி ஆகிருச்சு. அடுத்ததாக ஒரு 4 பெரிய சைஸ் கிழங்கை வந்து தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்ததுக்கு பிறகு நல்லா இப்படி கிரேட்டரில் கிரேட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நான் வந்து இதுக்கு 4 கிழங்கு தான் எடுத்தேன். நீங்கள் ஃபஸ்ட் ட்ரிப் ட்ரை பண்ணுறதா இருந்தால் ஒரு 2 கிழங்குக்கு மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆனால் நீங்கள் வந்து குறவாக செஞ்சாலும் இது போதாமல் தான் போகும். ஏண்டா வந்து இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கும் அவ்வளோ விரும்பி தின்னுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ பேருக்கு செய்ய இயலுமோ அவ்வளோ பேருக்கு. இப்போ நான் வந்து இப்போ 4 கிழங்குக்கு எனக்கு வந்து ஒரு 12 மாதிரி வந்துச்சு. 12 டாட் பீஸா மாதிரி வந்துச்சு. இப்போ எல்லா கிழங்கையும் கிரேட் பண்ணி எடுத்ததுக்கு போகிறோம். அதில் இருக்கிற எக்ஸஸ் வாட்டரை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் அந்த கிரேட் பண்ணின கிழங்கு வந்து சும்மா அந்த தண்ணி ஒன்றும் இல்லாமல் சும்மா ட்ரை ஆகின மாதிரி தான் நீக்கணும். ஸோ அதனால் நல்லா புழிஞ்சு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துக்கொள்ளணும். பாருங்கள், இப்போ அதில் இருக்கிற தண்ணி தான் இப்போ இது தேவையில்ல, இதை வீசிட்டணும். பாருங்கள், இது இப்படி தண்ணி ஒன்றும் இல்லாமல் நல்லா ட்ரையாக தான் நீக்கணும். இப்போ நான் இந்த கிரேட் பண்ணின கிழங்குக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணி கொண்டேன். இதுலேயும் உப்பை பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. ஏண்டா கறிக்கும் ஏற்கனவே உப்பு போட்டிக்குது. அதோட ஒரு முட்டையும் உடைச்சி இதில் ஊற்றிக்கொள்ளணும். அதுக்கு பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் ஒரு டீஸ்பூன் பிளாக் பெப்பரும் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ நான் இதை கப் கேக் மோல்டில் தான் வந்து செஞ்சு எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து இப்போ கப் கேக் வந்து மோல்டில் வந்து கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து செஞ்சு எடுத்த அந்த கிரேட் பண்ணின கிழங்க வந்து இந்த கப் கேக்கில் வந்து கீழே ஒரு லேயராக வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுக்கொள்ளணும்.
அடுத்ததாக வந்து செஞ்சு வச்சிக்கிற கறியையும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி இதுக்கு செகண்ட் லேயராக ஆட் பண்ணணும். மிச்சம் கறி ஆட் பண்ணவும் வானம். சில நேரம் வந்து அது பிள்ளைகள் வந்து ஸ்கூலில் போய்ட்டு தின்ற நேரம் கொஞ்சம் கறி வந்து புழுற ஒரு இதொண்டிக்கும். ஆனால் வந்து இதுக்கு வந்து பைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு முட்டையும் உடச்சி மேலுக்கால கொஞ்சம் ஊற்றி தான் இதை வந்து பேக் பண்ணி எடுக்கணும். அப்போ வந்து இந்த கறி வந்து வெளியால் கொட்டாது. ஸோ அதனால தான் முட்டையொண்டு உடச்சி மேலுக்கால ஊற்றணும். பாருங்கள், இது மாதிரி தான் நீக்கும். அதுக்கு பிறகு முட்டையொண்டை உடச்சி இந்த கறியை வந்து பைண்ட் பண்ணுறதுக்காக ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் மாதிரி ஊற்றிக்கொள்ளணும். இப்போ இதை வந்து 200 செல்சியஸுக்கு ஒரு 25 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தால் போதும். இதை செய்கிற நேரம் அவனை ப்ரீஹீட் ஒன்றும் பண்ண தேவையில்ல. டிரெக்டாக 200 டிகிரி செல்சியஸ்க்கு 25 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தால் போதும். 25 மினிட்ஸுக்கு பிறகு பேக் பண்ணி எடுத்த டார்ட் பீஸா பாருங்கள், நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திக்குது. நான் வந்து கறியை வந்து ஆஃப் குக் பண்ணி எடுத்தே சுட்டி தான் இப்படி பேக் பண்ணி எடுத்ததுக்கு பிறகும் இப்படி நல்ல ஒரு ப்ரௌன் கலராக வரும். இதுக்கு வந்து பேக் பண்ண முந்தி எங்கள்கிட்ட மொசரல்லா சீஸ் இருந்தாலும் போட்டுக்கொள்ளையிலும் கிரேட் பண்ணி. எனக்கு அன்றைக்கு மொசரல்லா சீஸ் இருக்கல்ல. ஸோ அதனால் நான் ஹோம்மேட் மயோனைஸும் அதுக்கு மேலால் டொமேட்டோ கெச்சப்பும் தான் இதுக்கு வந்து வச்செடுத்தேன். ஆனால் வந்து மொசரல்லா சீஸ் போடாட்டியும் இந்த மயோனைஸுக்கும் டொமேட்டோ கெச்சப்புக்கும் இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், இதை பார்க்குற நேரமே எவ்வளோ கலர்ஃபுல்லாக யம்மியாக ஈக்குதுண்டு. இது போல் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸாக செஞ்சு கொடுத்தா மிச்சம் வைக்காமல் அப்படியே சாப்பிட்டுட்டு வருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், யம்மியாக. இதை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலும். அவ்வளோ ஒரு ஈஸியான, ஹெல்த்தியான, டேஸ்டியான ஒரு ரெசிபி ஒன்று தான் நான் உங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணி மீக்கிறேன். இந்த ரெசிபியை நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அதே மாதிரி தான் இந்த ரெசிபி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு மட்டும் இல்லை, பர்த்டே பார்ட்டிகளுக்கும் இது போல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை நீங்களும் செஞ்சு வச்சா அந்த பர்த்டே கேக் வச்சுக்கிற டேபிள்லேயும் இது ஒரு கலர்ஃபுல்லான ஒரு என்ன சொல்கிற ஒரு சாப்பாடாக தான் இருக்கும். வந்தவங்களும் வந்து இதை தான் வந்து அவ்வளோ விரும்பி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு பார்க்கக்குள்ளே ஐ கேச்சிங்காக இருக்கும் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இருக்கும் அந்த பர்த்டே டேபிளுக்கும் வைக்கிற நேரம். நீங்களும் இந்த ரெசிபியை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.